ஓம் நமச்சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடரை சந்திக்க வரும் பலரும் எங்கள் ராசிக்கு எப்போது சொந்த வீடு வாங்குவோம் அல்லது வாங்கிய இடத்தில் வீடு கட்டுவோம் என்று ஒரு முக்கியமான கேள்வி கேட்கிறார்கள். எல்லோருக்கும் இந்த சொந்த வீடு கனவு என்பது ரொம்ப எளிதில் கைகூடுவதில்லை. பணம் பொருள் பிரச்சனை இல்லைனாலும் சிலருக்கு சொந்த வீடு அமைவதில் சிக்கல்கள் இருக்கும். அதே நேரம் போதுமான பணம் இல்லாத ஒருவர் சட்டென்று புது வீடு கட்டி குடியேறுவார். இது எதனால்? அவரவருடைய ஜாதக பலனே காரணம். ஒருவருடைய ஜாதகத்தில் சொந்த வீட்டை குறிப்பிடும் இடம் சுகஸ்தானமாகிய நாலாவது இடம். இந்த இடத்துக்கு அதிபதியாக திகழும் கிரகம் செவ்வாய், சுக்கிரன் ஆகியோரின் நிலை ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த வீடு எளிதில் அமையும். அதேபோல் குறிப்பிட்ட இந்த கிரகங்கள் பகை பெற்றிருந்தாலும் நீச்சம் பெற்றிருந்தாலும் மறைவில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு செல்வம் வந்தாலும் சொந்த வீடு என்பது அவருக்கு கனவாகவே இருக்கும். ஆனால் எந்த கிரகம் பலமற்று உள்ளதோ அதற்கேற்ப பரிகாரம் செய்து பலன் பெறலாம். ராசிப்படி சொந்த வீடு எப்போது அமையும் என்பது குறித்து ஜோதிட சாஸ்திரம் மிக விரிவாக விவரிக்கிறது. முதலில் மேஷராசி எடுத்துக்கொள்வோம். இந்த ராசிக்காரர்கள் செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். செவ்வாய் பூமிகாரகனாவான். எனினும் இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானோருக்கு நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல் சொந்த வீடு யோகம் அமையும். ஒருவேளை தனபுக்தியும் வலுவான பூர்ண புண்ணியஸ்தானமும் கை கொடுத்தால் அதுக்கு முன்னாலேயே சொந்த வீடு அமையும். இவர்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் ஆகியோரால் சொந்த வீடு அமைவதில் தடைகள் ஏற்படலாம். இந்த ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமான் கோயில்களுக்கு சென்று முருகனுக்கும் அங்காரகனுக்கும் நெய்தீபம் ஏற்றி வைத்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இதன் மூலம் சொந்த வீடு வாங்குவதில் இருக்கும் தடைகள் நீங்கும். அடுத்து ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். இவர்களுடைய மனதுக்கேற்ற சொந்த வீடு எளிதில் வாய்த்துவிடும். எனினும் ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலையை நாம் கவனிக்க வேண்டும். சிலருக்கு அசுரகுருவான சுக்கிரன் நிலை பாதகத்தை உண்டு பண்ணலாம். வாழும் காலத்திலேயே வீட்டை விற்கும் நிலை ஏற்படலாம். ஆகவே இந்த ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கை துணைவர் பெயரில் வீடு வாங்கலாம். அதனால் யோகம் வரும். பெரும்பாலும் முப்பது வயது அல்லது அடுத்த மூன்று வருடங்களுக்கு சொந்த வீடு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இவர்கள் ஒருமுறை குடும்பத்துடன் அருகிலுள்ள பெருமாள் கோயிலில் வழிபட்டு அன்னதானம் செய்யலாம்.
மேலும் ஞாயிற்றுக்கிழமை என்று சூரியனார் கோவிலுக்கு சென்று சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனை செய்து பசுவுக்கு கோதுமை கொடுப்பதன் மூலமும் இவர்களுக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியம் கிட்டும். அடுத்து மிதுன ராசி. மிதுனராசிக்காரர்களுக்கு புதன் ராசி அதிபதி. இவர்களுக்கு வீடு அமைவது கொஞ்சம் தாமதமாகும். கல்வி மற்றும் பணி நிமித்தமாக அடிக்கடி வெளிமாநிலம் வெளிநாடு என்று மாறும் நிலை இருக்கும். இவர்களுக்கு சொந்த வீடு வாங்குவதில் நாட்டமும் அதிகம் இருக்காது. நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் சொந்த வீடு அமையும். புதனுக்குரிய வழிபாட்டு தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன். அவளை மனதார வணங்குங்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு அழகான சொந்த வீடு அமையும். மிதுனராசியில் பிறந்தவர்கள் புதன்கிழமைகளில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி நெய் தீபம் ஏற்றி பச்சை பயிர் சுண்டலை நிவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். ஒரு முறை குடும்பத்துடன் திருப்பதி பெருமாளை தரிசித்து வருவதால் சொந்த வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். அடுத்து கடகராசி. இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலோர் பூர்வீக சொத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு உள்ளவர்கள். சொந்தமான சுய உழைப்பில் சொந்த வீடு வாங்க வேண்டுமெனில் அந்த ஆசை ஐம்பது வயது நெருங்கும் போது நிறைவேறலாம். கடகராசியின் அதிபதி சந்திரன். விரைவில் சொந்த வீடு அமைய சந்திரனை தலையில் குடியிருக்கும் சிவபெருமானை வழிபட வேண்டும். இவர்கள் இருக்கும் வீட்டில் எப்போதும் தண்ணீர் பஞ்சம் கிடையாது. கடகராசியில் பிறந்தவர்கள் சுக்கிர பகவானை வழிபடுவது விசேஷம். அதேபோல் சனிக்கிழமைகளில் வேங்கடேச பெருமாளை மனதார வழிபடலாம். அவருக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது ரொம்ப விசேஷம். மேலும் பசுமாட்டிற்கு ஊற வைத்த மொச்சை பயிரை உண்ண கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி ஆறு வெள்ளிக்கிழமை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீடு அமையும் என்று ஜோதிடம் சொல்கிறது. அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொந்த வீடு விஷயத்தில் பூர்வ புண்ணிய பலன் அதிகம் உண்டு என்பார்கள். இவர்களில் சிலருக்கு பிறக்கும் போதே சொந்த வீடு இருக்கும். இல்லை என்றாலும் வாழ்க்கை துணை வழி வரையில் சொந்த வீடு அமையும். சொந்த உழைப்பில் வீடு வாங்க வேண்டுமென்றால் அறுபது வயதுக்கு மேல் அமையும். அதன் பிறகு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் வாங்கும் யோகமும் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை சஷ்டி சிதி அல்லது கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரும் நாளில் திருச்செந்தூர் சென்று செந்திலாண்டவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் விசேஷம். அடுத்து கன்னி ராசி. இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் கூட்டு குடும்பமாக இருப்பார்கள். ஆகவே தனி குடித்தனம் தனியே வீடு எனும் சிந்தனை இல்லாமல் இருப்பார்கள். ஒருவேளை சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தால் இருபத்தைந்து வயதுக்கு மேல் எப்போது வேண்டுமானாலும் இவர்களால் சொந்த வீடு வாங்க முடியும். கன்னிராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் நவக்கிரகங்களின் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சொந்த வீடு அமைவதில் ஏற்பட்டுள்ள தடைகள் நீங்கும். இந்த ராசிக்காரர்கள் நினைத்தபடி வாழ்வை அனுபவிப்பதில் துளாராசிக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் நினைத்தபடி வாழ்வை அனுபவிப்பதில் வல்லவர்கள். இந்த நொடியில் இப்படி வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். சுற்றுலா ஆடை ஆபரணங்களில் அதிக இஷ்டம் இருக்கும். அதுக்காக அவர்கள் செலவழிப்பவர்கள். இவர்கள் சொந்த வீடு வாங்க வேண்டும் என விரும்பினால் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். இவர்கள் முயற்சி செய்தால் முப்பத்தி ஆறு வயது முதல் நாற்பத்தோரு வயதுக்குள் இவர்களுக்கு சொந்த வீடு அமைய வாய்ப்பு.
அப்படி வீடு அமையும் போது பூர்வீகமான சொந்த மனையிலோ அல்லது வாழ்க்கை துணை மூலம் கிடைக்கும் மனையிலோ வீடு கட்டுவார்கள். இந்த ராசியினர் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் விரைவில் சொந்த வீடு அமையும். அடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நகரங்களை ஒட்டிய புறநகர் பகுதியில் அமைய வாய்ப்பு உண்டு. நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் சிற்சில தடைகள் சிரமங்களோடு சொந்த வீடு அமையும். வாழ்க்கை துணைவரின் பெயரில் வீடு அல்லது சொத்து வாங்குவது ரொம்ப சிறப்பு. இவர்கள் ஒரு முறையேனும் வியாழக்கிழமையில் திருச்செந்தூர் சென்று முருகனை தரிசித்து வழிபடுவது அவசியம். அனுதினமும் விநாயகர் வழிபாடுகள் துணை நிற்கும். செவ்வாய்க்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்தால் சொந்த வீடு அமைவதில் உள்ள தடைகள் நீங்கும். அடுத்து தனுசு ராசி. இந்த ராசியினர் குருவின் ஆதிக்கத்தில் இருந்தவர்கள். இவர்கள் சிறு வயதிலேயே சொந்த வீட்டில் விளையாடும் பாக்கியம் பெற்றவர்கள். குரு பகவானின் திருவருளால் இந்த பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தால் வீடு அமைவதில் தடைகள் இருக்கும். திருச்சிக்கு அருகிலுள்ள மணச்சநல்லூர் பூமிநாதரை வழிபட்டு வரலாம். மேலும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள சிவாலயங்களுக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இதன் மூலம் சொந்த வீட்டில் வசிக்கும் யோகம் உண்டாகும். அடுத்து மகர ராசி. இந்த மகர ராசி நவக்கிரகங்களின் நிலத்துக்குரியவர் செவ்வாய் பகவான். இவர் உச்ச அடையும் ராசி மகரம். ஆகவே இந்த ராசிக்காரர்களுக்கு எளிதில் சொந்த வீடு வாங்கும் யோகம் கிடைக்கும். ஜோதிட நூல்கள் என்ன சொல்கின்றன தெரியுமா? இந்த ராசியினர் கட்டிய வீடு இரண்டு தலைமுறைகளையும் தாண்டி நிலைத்திருக்கும் என்கின்றன. சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமைய வாய்ப்பு இருக்கும். ஐம்பது வயதை நெருங்கும் போது சொந்த வீடு வாங்க வாய்ப்பு கிடைக்கும். இவர்கள் மனைவி பிள்ளைகள் பேரில் சொத்துக்கள் வாங்குவதால் நன்மைகள் பல உண்டு. வீட்டில் அனுதினமும் திருச்செந்தூர் முருகன் படத்துக்கு மலர்கள் சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடுவதால் கூடுதல் பலன்கள் உண்டாகும். அடுத்து கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் கூட்டு குடும்ப வாழ்க்கையில் இருப்பார்கள். சொந்த வீடு வாங்கும் விருப்பம் எழுவது அரிது. முப்பத்தி மூன்று வயதுக்கு மேல் சொந்த வீடு அமையும். பெரும்பாலும் சகோதரருடன் சேர்ந்து மனை வாங்கி ஆளுக்குரு பாகத்தில் வீடு கட்ட வாய்ப்பு இருக்கும். இவர்களால் சிலருக்கு வீட்டு வாடகை மூலம் வருமானம் வரும். இவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபடுவதுடன் செவ்வாய் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமைகளில் இப்படி செய்தால் விரைவில் சொந்த வீட்டில் சகல வசதியுடன் வசிக்கும் யோகம் ஏற்படும். மீனராசியை எடுத்துக்கொண்டால் இவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இருபத்தைந்து வயது நெருங்கும் போது வீடு அமைய வாய்ப்பு உண்டு. இல்லை என்றாலும் மத்தியம வயதுக்குள் தேவையான அளவுக்கு பொருளாதார நிலை உயர்ந்துவிடும். அப்போது மனதுக்கு பிடித்தமான வீட்டில் வாழும் பாக்கியம் கிடைக்கும். எனினும் இவர்கள் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வீட்டுக்கடனே சுமையாகிவிடும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் புதன்கிழமை என்று பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசியாலும் தாயாருக்கு மஞ்சளாலும் அர்ச்சனை செய்ய வேண்டும்.
தொடர்ந்து ஐந்து புதன்கிழமைகள் இவ்வாறு செய்து வழிபட்டால் சொந்த வீடு கனவு பலிக்கும். ஆகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அந்தந்த ராசிக்கு பொருத்தமான கிரக அமைப்புப்படி சிறிய பரிகாரங்களை செய்து வந்தால் சொந்த வீடு அமையும் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.